வணக்கம். தனுசு லக்னம் சுக்கிர தசை 20 வருடம் நடப்பில் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன், 12 வீடுல சுக்கிரன் அமர்ந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுடைய லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி. 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம், கடன் நோய் எதிரியை குடிக்கக்கூடிய ஒரு இடமா வரும். அப்போ தனுசு லக்னத்திற்கு அதிபதி குரு. இந்த சுக்கிரன் எதிர்த்தன்மையை உடையவராக வருவார். அதாவது குருன்றது நல்ல எண்ணங்களும் குருமார்கள், அதே போல் இந்த குரு என்பவர் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, இது போன்ற அமைப்புகளை தருவார். சுக்கிரன்றவர் வாழ்வியல் சந்தோஷம் தரக்கூடியவர். அவர் யாருடன் இணைந்திருக்கிறான்றதை பொறுத்து, பார்வை செய்கிறான்றதை பொறுத்தும் அவருடைய தன்மை மாறும். அந்த வகையில் சுக்கிரன் வாழ்க்கையினுடைய இன்பங்களை, இவ்வுலக இன்பத்திற்கு சுக்கிரனும் அவ்வுலக இன்பத்திற்கு குருவும், அதாவது பொருளணி லக்னத்தை குறிக்கக்கூடியவர் சுக்கிரன். அதே போல் அருளணி நல்லது, அதே போல் தெய்வ பக்தி, இது போன்ற சிந்தனைகளில் குரு தருவார். இப்போ 6க்கும் 11க்கும் உடையவராக அந்த சுக்கிரன் வர்றதுனால கடன் அமைப்புகளை கண்டிப்பாக தருவார். எந்த பாவத்துடன் தொடர்பு கொள்கிறாரோ அந்த பாவத்தினுடைய தன்மையும் கலந்து அவர் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ 6ஆம் இடத்து வேலையை 80% 11ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இந்த சுக்கிரனே வருவார். அந்த வகையில் 11ஆம் இடத்து பலனையும் அவர் தரக்கூடிய அமைப்பில் லாபத்தையும் ஓரளவிற்கு தருவார். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளையும் அவர் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பில் 11ஆம் இடத்து 20% அவர் தருவார். அந்த வகையில் உங்களுடைய லக்னத்தில் அவர் அமர்ந்தால் எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கும். அதே போல் கடன் வாங்கி சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மையை தருவார். அதே போல் உடல் ரீதியில் பாதிப்புகள் இருக்காது. இது தனுசு வீட்டில் இங்கே போய் சுக்கிரன் அமர்றதுனால மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கும். அதே போல் கடன்கள் வாங்குறது தெய்வ பலனுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே தருவார். தந்தைக்காகவும் தந்தை வழி உறவுகளுக்காகவும் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை இங்கே தருவார். அதாவது 2ஆம் இடத்துல குரு இங்கே சுக்கிரன் போய் அமர்ந்துட்டார்னா குடும்பத்திற்காக அவர்களுடைய தேவைக்காக வாங்கக்கூடிய கடன் அமைப்பை தருவார். அதே போல் குடும்பத்தில் சுப காரியங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் அவர் தரக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்துல அவர் அமையப்பெற்றால் சகோதர வகையில் எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பு, சகோதரர்களே எதிரியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத ஒரு சூழல், இது போன்ற அமைப்புகளை எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் ஏதாவது ஒரு சிக்கலை கண்டிப்பாக கொடுப்பாரு. நான்காம் இடம் இங்கே உச்ச சுக்கரனாக வர்றதுனால வண்டி, வாகனம், வீடு இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் வெளி தூரத்தில் அமையக்கூடிய ஒரு சூழலை கண்டிப்பாக ஏற்படுத்துகிற. அதே போல் உங்களுடைய சொந்த ஊரை விட்டு சொந்த வீடை விட்டு வெளியில் சென்று வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இங்கே சுக்கிரன் தருவார். ஐந்தாம் இடம் ஒரு நல்ல விஷயம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமைய பெற்றால் நீங்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியில் சென்றாலும் பூர்வீக அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதே போல் பூர்வீகத்தில் உங்களுடைய மூத்தவர்களுடைய அனுகூலம், உங்களுடைய மூத்தவர்களுடைய அவர்களுடைய அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். அதே போல் மன தேவைகள் பூர்த்தி அடையும். நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னா உங்களுடைய மன தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி அடையும். ஆறாம் இடத்துல இங்கே பலம் பெற்று இங்கே சுக்கிரன் அமைய பெற்றால் கடன் வாங்கி ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக தருவார். கடனாலேயே பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாம் பாவாதிபதியை வலுத்திருந்தால் சனியினுடைய அமைப்பையும் நாம் பார்த்து உங்களுடைய உடல் நலனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அடுத்தாவது ஏழாம் இடத்துல ஆறு கூடிய ஒரு ஏழில் போய் அமர்றதுனால உங்களுடைய மனைவி கணவன் இடையில ஏதாவது ஒரு வருத்தங்கள் கஷ்டங்கள், நண்பர்களுக்கு இடையில வருத்தங்கள் கஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். இருந்தாலும் சுக்கிரன் பார்த்துடுறாரு. அதனால் உங்களுடைய உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் சிறப்பான ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஒரு எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பு உங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். எதிர்வாதமான ஒரு அமைப்பு உங்களுடைய வாழ்க்கை துணை மூலியமாக இருக்கும். எட்டாம் இடத்துல போய் சுக்கிரன் அமைறாரு. ஆறு கூடியவர் இங்கே எட்டில் போய் சுக்கிரன் அமைய பெற்று அவருடைய தசா நடப்பில் இருக்கும்போது கடன் வாங்கி அதனால் பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானம் இது போன்ற அமைப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எதிரிகளுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவர்களால் ஒரு பாதிப்பு அடையக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் பகைத்தன்மை வேற அங்கே அடைவார். ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்க பெற்றாலும் தந்தையின் மூலியமாக கஷ்டங்கள், தந்தை வழி உறவுகள் மூலியமாக கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். 10ஆம் இடத்துல அமைறாரு.
இங்கே வந்து தொழில் அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். ஆனால் வாங்கிய கடன், வட்டி இது போன்ற அமைப்புகளுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல் இது எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் நல்ல கார் வச்சுருப்பீங்க, வசதியான அமைப்பில் தான் இருப்பீங்க, ஒரு வீடு இது போன்ற அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். ஆனால் கடன் வாங்கி அதை வந்து கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் இங்கே வந்து சுக்கிரன் நேச்ச அமைப்பை அடைஞ்சாலும் இங்கே பார்த்தீங்கன்னா புதனுடைய அமைப்பை பொறுத்து சில நல்ல அமைப்பு நடக்கும். சுக்கிரன் இங்கே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தை பார்த்துருவார். நீச்ச பங்க அமைப்பில் வந்து சுக்கிரன் இருக்க பெற்றால் இங்கே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் 11ஆம் இடத்துல இங்கே பலம் பெறுவார். 11ஆம் இடத்துல பலம் பெறதுனால லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள நன்மை இருக்கும், மூத்தவர்கள் அனுகூலம் இருக்கும், மன தேவைகள் பூர்த்தி அடையும், உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே 6ஆம் இடத்துல சுக்கிரன் வலுக்கிறத விட இங்கே 11ஆம் இடத்தில் சுக்கிரன் பலமாக அமர்ந்தால் 11ஆம் பாவாதிபதி அமைய பெற்றிருந்தால் உங்களுடைய மன குறைகள் நீங்கும், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி மிக்கவர்களாக இருப்பீங்க. இருந்தாலும் இங்கே 6ஆம் வீட்டு பலனையும் இங்கே கலந்து தான், ஏன்னா சுக்கிரன் எதிர்த்தன்மை உடையவர் என்பதனால் அதனுடைய தன்மையும் கலந்து இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 12ஆம் இடம் இங்கே சுக்கிரன் அமைப்பெற்றால் வெளி தூரத்தில் சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுத்துருவார். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இது போன்ற அமைப்புகளில் உங்களுக்கு சில சிரமங்களையும் கொடுத்து அதில் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த சுக்கிரன் என்பவர் செவ்வாய், சனி, ராகு போன்ற கிரகங்கள் இணைவது, இங்கே செவ்வாயுடன் உங்களுடைய நண்பரான செவ்வாயுடன் இணைவது சிறப்பு. நல்ல வீடு, நிலம், அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானம் இது போன்ற அமைப்புகள், சகோதர அமைப்புகள் இதெல்லாமே நல்லா இருக்கும். அடுத்ததாக இங்கே ராகுடன் நெருங்கி இணைந்து இருந்தால் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, எதிரிகளுடைய தொந்தரவுகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். சனியுடன் இணைந்தால் குடும்பம் சிறப்பாக இருக்கும், உங்களுடைய இளையவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தன்மையான அமைப்பு. ஏன்னா சுக்கிர தசை வரக்கூடாத தசை, தனுசு லக்னத்திற்கு வரக்கூடாத தசை வந்து சுக்கிர தசை. ஏன்னா 6ஆம் பாவாதிபதி எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பை உடையவர். அதனால் சுக்கிர தசை வரும் பட்சத்தில் அவர் எதிர்த்தன்மையான, நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த சுக்கிரன் என்பவர் எதிர்த்தன்மையான விஷயங்களில் ஒரு விஷயத்தை அந்த வாழ்வியல் சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லவங்க தான், ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு எதிர்த்தன்மையான அந்த சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிரன் தருவார்.
மற்றபடி சுக்கிர தசையானது உங்களுடைய லக்னத்தை பார்வை செய்வது சிறப்பு, 4ஆம் இடத்தை பார்வை செய்வது சிறப்பு. இந்த அமைப்புகள் இருப்பது சிறப்பான அமைப்பு தரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.